Hello friends, welcome to Roni's Tales. இந்த ரோஸ் எனக்கு ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி ஒரே ஒரு செடி தான் இருந்து, ஒரே ஒரு ஸ்டெம் நட்டு அதுலேருந்து வந்த செடி தான். எப்படி எனக்கு 16 தொட்டிகளில் இப்போது ரோஸ், பிங்க் ரோஸ் இருக்குது. அது நான் எப்படியெல்லாம் இதை இன்க்ரீஸ் பண்ணேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன செய்வேன்னா, ரெய்னி சீசன் மழை காலம் வந்த உடனே அந்த ஸ்டெம்மை அந்த தொட்டிக்குள்ளேயே மண்ணில் புதைச்சி வச்சுருவேன். அதுலேருந்து வேர் விட்டு வந்ததும் எடுத்து நடுவேன். இனி அந்த தொட்டிக்குள்ளே வளைக்க முடியலைன்னா இனி ஒரு சின்ன க்ரோ பேக்கில் மண் அள்ளி வச்சுட்டு அந்த தாய் செடியோடு இருக்கக்கூடிய பெரிய நீட்ட கிளையை அதில் நல்லா கொஞ்சம் அந்த கணுவில் அந்த தோலை எடுத்துகிட்டு இப்படி புதைச்சி வச்சுருவேன். சீக்கிரமாக நமக்கு வேர் வரும். தாய் செடியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த நீர் உரங்களை எல்லாம் இதையும் பெற்று வேர் சீக்கிரமாக வந்து நமக்கு புதிய செடி உருவாகும். அதை அப்பப்போ அசையாமல், காற்றில் அசையாமல், நம்ம அசைக்காமல் இருப்பதற்கு ஒரு பெரிய ஒரு கல்லை எடுத்து மேலே வச்சுட்டு, வெயில் இருந்தால் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கலாம், மழை இருந்தால் ஊற்ற தேவையில்லை. நான் இப்படி தான் ஒரு செடியிலேருந்து நிறைய செடி அப்படி உருவாக்குவேன். அதே மாதிரி ஒரு செடி இப்போ 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டெம்மை வளைச்சி வச்சு அது அப்படியே அந்த க்ரோ பேக்லேயே வளர்ந்துதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டும் ஒன்றா இருந்தால் இனி அதில் செடி நல்லா பூக்காதுன்னு நான் அதை இன்றைக்கி பிடிங்க உங்களுக்கு அதை காமிக்கிறேன். ஸ்டெம் வளைச்சி வச்சு நான் எப்படியே ரோஸ் நட்டேன்னு ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிறைய இதில் நிறைய உரம் சேர்த்து இந்த தெர்மோகோல் பாக்ஸில் தான் நான் இதை வைக்கிறேன். சூப்பராக இந்த தெர்மோகோல் பாக்ஸில் எப்பவும் சூப்பராக செடிகள் நன்றாகவே வளர்ந்து வரும். வெயிலும் குளிர்ச்சியெல்லாம் தாங்கி நான் அதனால் இன்றைக்கி இந்த ஒரு பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக இருந்தால் அதில் நட்டு வைக்கிறேன். இப்படி தான் நான் ஒவ்வொரு செடியாக ஸ்டெம்மை வளைச்சி வச்சு நான் பூ நீட்டமாக கட் பண்ணி அந்த எடுக்கிற ஸ்டெம்மை கூட ஒன்றும் தொலைக்க மாட்டேன். அப்படியே மறுபடியும் அதையும் ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வைப்பேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் இப்போ நட்ட செடியிலேயே ஒரு பெரிய நீட்டமான ஒரு கிளை இருந்து அதையும் நான் புதைச்சி வைக்கிறேன். பார்க்கலாம் நமக்கு இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளே இதில் எவ்வளோ வேர் வந்திருக்குன்னு நான் பிடுங்கி உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் அதே மாதிரி ஸ்டெம்மை வளைச்சி வச்சு நட்டிருக்கேன். இப்படி நீங்கள் நட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேர் விட்டு வரும். சூப்பராக நம்ம செடிகளும் நிறைய க்ரோ பேக்கில் நட்டு வைக்கலாம். யாராவது கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம். அப்படி தான் நான் நிறைய செடிகள் உருவாக்கியிருக்கேன். இவ்வளவு க்ரோ பேக்கில் இருக்கிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். நான் எப்போதெல்லாம் ஸ்டெம் கட் பண்ணுறேனோ அதை எல்லாத்தையும் எங்கேயாவது ஒரு தொட்டியில் நான் ஊனி வச்சுருவேன். ஒரு 10 ஸ்டெம் நம்ம நட்டு வச்சேன்னா 1 2வது அட்லீஸ்ட் முளைச்சி வரும். அதே மாதிரி இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லேசித்தனம் படாமல் இப்படியே நட்டு வச்சேன்னா நமக்கு நிறைய செடிகள் வரும். Thank you friends, God bless you.